அன்பார்ந்த தனுசு ராசி என்பர்களே, பொதுவாக தனுசு ராசி காலபுருஷனுடைய 9வது ராசி தான் இந்த தனுசு ராசி. தனுசு ராசியில பிறந்துட்டா இதுலயுமே ஆன்மீக சிந்தனைக்குள்ள ராசி இந்த தனுசு ராசியை சொல்றாங்க. தன்னம்பிக்கையே விட மாட்டாங்க தனுசு ராசி அன்பர்கள். இதுலயுமே தைரிய குணம் இருக்கும் தனுசு ராசியில பிறந்துட்டா. ஏன் இந்த ராசி யாருன்னு குரு, குருனா 4 பேர் மதிக்கிறாப்புல குணங்கள் இருக்கும். எவ்வளவு ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி அதை பொறுமையாக ஹேண்டில் பண்ணக்கூடிய மகத்துவம் தனுசு ராசிக்கு உண்டு. தனுசு லக்கணமா இருந்தாலும் சரி, தனுசு ராசியா இருந்தாலும் சரி, இவர் தான் குடும்ப தலைவர். குடும்பத்தை அப்படியே அனுசரிச்சு போகக்கூடிய குணம் தனுசு ராசி தனுசு லட்சணத்தை பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க. குடும்பத்துக்காக எல்லாமே இழப்பாங்க, தன்னுடைய ஃபேமிலிக்காக எல்லாமே விட்டு கொடுத்து போற குணம் இருக்கும். நிறைய ஒரு புத்திசாலி குணம் இவங்கள்ட்ட அதிகமா உண்டு. மைண்ட் இவங்க மாதிரி திங்க் பண்ண முடியாது. ஒரு விஷயத்த கற்பனை பண்ணி இறங்கிட்டாங்கன்னா அந்த கற்பனையை கரெக்டா முடிச்சுருவாங்க தனுசு ராசி தனுசு லக்ன நண்பர்கள். அது இல்லாம இதுலயுமே இவங்களுக்கு எந்த வேலை பார்த்தாலும் அது உணர்வு பூர்வமாக இவங்க வேலை பார்க்கணும். இவங்களுடைய குணங்கள் அதிகமா இருக்கும். நிறைய மனசுக்குள்ள பாருங்க ஆசைகள் அதிகமா இருக்கும். லைஃப்ல நம்ம இப்படி வாழணும், அப்படி ஒழுக்கமா இருக்கணும், ஒரு நாகரிகமா இருக்கணும், நாலு பேர் மதிக்கிறாப்புல இருக்கணும், அந்தஸ்தா கௌரவமா இருக்கணும்னு சொல்லி நிறைய ஆசை இருப்பார். இவர் மதிச்சாதான் இவர் மற்றவளை மதிப்பார். இந்த லக்னம் இந்த ராசியில பிறந்துட்டா அந்த குணம் அதிகமாக இருக்கும். குடும்பத்தை பற்றி, தன்னுடைய குடும்பத்தை பத்தி நல்ல ஒழுக்கமா, ஒழுக்கம், வழக்கம், நல்ல ஒரு அன்பு, கருணை, இது எல்லாமே இவங்கள்ட்ட அதிகமா இருக்குங்க. ஒரு 10 பேரை வச்சு வேலை வாங்கக்கூடிய குணம் இவர்கிட்ட இருக்கும். ஒரு முதலாளி ஸ்தானத்துல இவர் இருப்பார் தனுசு லக்னம் தனுசு ராசி என்பவர்கள். ஒரு நிர்வாக பொறுப்பு, ஒரு நிர்வாகம் பண்றாருன்னா இவர் கரெக்டா பண்ணுவாரு. ஒரு நிர்வாகத்தை கரெக்டா கொண்டு போகக்கூடிய கெப்பாசிட்டி தனுசு லக்னம் தனுசு ராசி என்பது அதிகமா இருக்கும். எதுவுமே தைரியம், தைரிய குணம், பொறுமையான குணம், அனுசரிச்சு போற குணம், இது எல்லாமே உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. ஒரு முயற்சி எடுத்துட்டாலும் அந்த முயற்சியை எப்படியாச்சும் அடைஞ்சாகணும் அப்படிங்கிற சிந்தனை இந்த லக்னம் இந்த ராசி என்பவர்கிட்ட நிறைய பேர்கிட்ட இருக்கும். அப்படிப்பட்ட தனுசு லக்னம் தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய தை மாத பலன் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே பாருங்க, நான் ஒரு பொதுவான பலனுக்குள்ளதான் கொண்டு போறேன். உங்களுடைய சுய ஜாதகத்துல பாத்துக்கோங்க. உங்களுடைய சுய ஜாதகத்துல என்ன திசா புத்தி நடக்குது, இப்ப என்ன திசா புத்தி நடக்குது பாருங்க. Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா வருகின்ற தை மாத பலன். தை பிறந்தா வழி பிறக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படியோட தை மாத பலன் தான் அம்மன் அருள் டிவியில நம்ம தொடர்ச்சியா பார்க்க போறோம்.
Amman Arul TV அனைவருக்குமே இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வரக்கூடிய இந்த தை மாதம் நமக்கு அனைவருக்குமே நல்ல ஒரு அனுகூலம் உள்ள மாதமாக அமையணும்னு சொல்லி பொங்காலம்மன்ட்ட நான் கண்டிப்பா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் உங்களுக்கு எல்லாத்துக்குமே. இப்ப வரக்கூடிய இந்த தை மாசம் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறோம் நம்ம பார்க்க போறோம். தை மாதத்துல வரக்கூடிய முதல் விசேஷ காலங்கள் தை பொங்கல் பண்டிகை. தை மாதம் சூரிய பகவானுக்கு, சூரிய பகவான் மகர ராசியில சஞ்சாரம் செய்யும் காலமே தை மாதங்கிறாங்க. சூரிய சங்கராந்தி பொங்கல் சொல்லுவாங்க, சங்கராந்தின்னு சொல்லுவாங்க அதை. சூரிய பகவானுக்கு தை மாசம் 1ஆம் தேதி பொங்கல் வைத்து பண்டிகை சிறப்பாக கொண்டாடக்கூடிய நாளங்கள் தை மாதம். அதுக்கு முன்னாடி போகி பண்டிகை, தை பொங்கல், மாட்டுப் பொங்கல், உழவர் திருநாள், இது மூன்று தான் எடுத்த உடனே முதல் விசேஷ காலங்கள். இறைவன், நம்முடைய இறைவன் உத்தராயண காலம்னா இந்த தை மாசம் தான். இறைவனுக்கு, தேவர்களுக்கு என்ன சொல்லுவாங்க, பகல் பொழுது அப்படிங்கிறாங்க. இறைவனுக்கு இதுவரை இரவு பொழுதா இருந்துச்சு, இப்ப பகல் பொழுதாக தை மாசம் வருது. அதனாலதான் தை மாசத்துல எல்லா கோவிலும் விசேஷமா இருக்கும். திருமணங்கள் விசேஷம் எல்லாமே தை மாசத்துல விசேஷமாக கொண்டாடக்கூடிய மாதம் இந்த தை மாதம். இதுல இந்த மூன்று விசேஷங்கள் பொங்கல் விழாக்கள் சிறப்பாக கொண்டாடுங்க அனைவருமே. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்ச பிறகு Amman Arul TV நேயர்கள் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, உங்களுடைய ஆதரவு எனக்கு நிறைய கொடுக்குறீங்க. அடுத்து இதை வரக்கூடிய விசேஷம் பார்த்தீங்கன்னா அந்த தை பொங்கல் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய விசேஷம் பார்த்தீங்கன்னா தைப்பூசம். தை மாசத்துல கரெக்டாக பாருங்க, தை மாசம் 11ஆம் தேதி தைப்பூசம் முருகனுக்கு, முருகபெருமானுக்கு உகந்த ஒரு விசேஷ நாட்கள். எல்லா முருகன் கோயில்ல பழனி ஆண்டவருக்கு பாருங்க சிறப்பாக ஒரு விசேஷம் உள்ள மாதம் எதுனா அந்த தை மாசம், தை மாசம் பூசம் தான். அப்ப தைப்பூசத்துல எல்லாருமே முருகன் வழிபாடு, அந்த அனைவருமே ஒரு தமிழனா பிறந்தா தமிழ் கடவுளை முருகபெருமான கண்டிப்பா வழிபாடு பண்ணணும். எல்லாமல்ல இறைவனுடைய அருள் கண்டிப்பாக முருகபெருமான் அருள் கிடைக்கும். தைப்பூசத்துல என்ன வேண்டி நம்ம விரதம் இருக்கோமோ அனைத்து விஷயத்தையும் நமக்கு சக்சஸ் பண்ணி கொடுத்துருவாரு முருகபெருமான். இந்த பண்டிகையும் சிறப்பாக கொண்டாடுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இதை விட முக்கியமான விசேஷம், இறந்தவங்க தோஷம் இருக்கு, எனக்கு குடும்பத்துல ஒரு விருத்தியே இல்லை, வாழ்க்கையே நம்ம ஒரு போராட்டமா வாழ்ந்துட்டு இருக்கேன் உள்ள நபர்கள் அனைவருக்கும் பாருங்க, தை அமாவாசை, தை மாசம் 26ஆம் தேதி இறந்த முன்னோர்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியமான அமாவாசை தை அமாவாசை. இதுதான் இதுல மெயினான ஒரு விசேஷ காலங்கள். இந்த விஷயத்தை எல்லாருமே நம்முடைய பித்தர்களுக்காண்டி, நம்முடைய முன்னோர்களுக்காக ஒரு நாள் விரதம் இருந்து கடற்கரை ஓரத்துல தர்ப்பணம் கொடுத்து அவங்களுடைய அருள் பெறணும் அனைவருமே.
ஆடி மாசம், தை மாசம், மெயினானது அமாவாசை, புரட்டாசி மாசம், அந்த 3 அமாவாசை தான் முன்னோர்கள் நம்ம வீடை தேடி வருவாங்கங்கிறாங்க. அப்ப அனைவருமே இந்த தை அமாவாசையை சிறப்பாக கொண்டாடுங்க. எல்லாம் இறைவன் கிடைக்கட்டும். இப்ப இந்த 12 ராசிக்கும் வரக்கூடிய இந்த தை மாத பலன் எப்படி இருக்கும்? இதுல விசேஷ காலம் பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்டாக ஒரு 6 மூர்த்தங்கள் வருது. அதாவது பாத்தீங்கன்னா வரக்கூடிய தை மாசம் 7ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது, வளர்பிறை முகூர்த்தம். 8ஆம் தேதி திங்கக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது. 10ஆம் தேதி ஒரு வளர்பிறை முகூர்த்தம் வருது. இதுல தேய்பிறை முகூர்த்தம் பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை ஒரு தேய்பிறை முகூர்த்தம் 18ஆம் தேதி தை மாசம் வருது. 19ஆம் தேதி பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது. அதே மாதிரி 25ஆம் தேதி ஒரு வியாழக்கிழமையில ஒரு தேய்பிறை முகூர்த்தம் வருது. இதுல 3 வளர்பிறை முகூர்த்தம், தேய்பிறை முகூர்த்தம் 3 முகூர்த்தம் வருது. இதுல கடைசியில 28ஆம் தேதி பாத்தீங்கன்னா ஒரு வளர்பிறை முகூர்த்தம் வருது. ஞாயிற்றுக்கிழமையில தை மாசம் 28ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது. இந்த முகூர்த்தம் தான் மொத்தம் 9 முகூர்த்தங்கள் இந்த மாசத்துல திருமண முகூர்த்தங்கள் இருக்குது. எல்லா நல்ல விஷயத்துக்குமே வீடு திருமணங்கள், வீடு கிரக பிரசனங்கள் எல்லாமே இந்த தை மாசத்துல பண்றது மிக சிறப்பான ஒரு விஷயம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல்னு சொல்லியிருக்காங்க. நம்மளோட உடம்புல 9 நவகிரக ஒளிகள் இயங்குது. அது எந்த கிரகம் பலவீனமோ அந்த நேர காலம் வரும்போது அந்த பலவீனத்தை அவங்க சந்திப்பாங்க. அதனால நம்முடைய பிறப்பு ஜாதகங்கிறது ஒரு மெயினான விஷயம். ஜாதகத்துல தசாபுத்தியை பார்த்துட்டு பலன் எடுக்க துல்லியமா உங்களுக்கு பலன் வரும். இப்ப இந்த தை மாசம் உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறாருன்னு பார்ப்போம். இல்ல கடைசி முடிவு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரகங்கள் எந்தெந்த அமைப்புல இருக்கான்னு பார்ப்போம். பொதுவா பாருங்க, ஒரு ராசியை செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்யறாங்க உங்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா சூரிய பகவான் 2ஆம் பாவத்துல சஞ்சாரம் செய்கிறார் மகர ராசியில. 3ஆம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார் கும்ப ராசியில. 4ஆம் பாவத்துல பாருங்க ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார், அதாவது மீன ராசியில. 5ஆம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார் மேஷ ராசியில. 10ஆம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். இதுல ஒரு 3 கிரக பயிற்சி மாறுது. அதாவது தை மாசம் கரெக்டா 18ஆம் தேதி புதன் பகவான் பாருங்க 2ஆம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். அதாவது 2ஆம் பாவத்துல பயிற்சி ஆகிறார் தை மாசத்துல. அதே மாதிரி பாருங்க உங்களுக்கு 18ஆம் தேதி தை மாசம் 18ஆம் தேதி பயிற்சி ஆகிறார். அதே மாதிரி 22ஆம் தேதி செவ்வாய் பகவானும் 2ஆம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார் உங்க ராசியை விட்டு. சுக்கிர பகவான் 28ஆம் தேதி உங்க ராசியில தான் இருக்கிறார். அதுக்கப்புறம் தான் அவர் பயிற்சி ஆகிறாரு. மற்றபடி பார்த்தா உங்க ராசியில 3 கிரக இணைவு பயங்கரமா இருக்கு இந்த மாசத்துல. 3 கிரகங்கள் சூப்பரான ஒரு யோகத்துல வந்து உட்கார்ந்துருக்காங்க. தனுசு ராசியில உங்களுடைய ராசி அதிபதியும் அக்ர நிவர்த்தியாகி பலமா இருக்கிறார். இது நாள் வரைக்கும் அவர் பின்னோக்கி ரிவர்ஸ்ல போனார், இப்ப முன்னோக்கி போறாரு. தை மாசம் உங்களுக்கு 1ஆம் தேதி பிறந்தவொடனே உங்க வாழ்க்கையே மாறுதுன்னு சொல்லி காட்டுறாரு. அப்ப நிறைய பேருக்கு தை மாசத்துல நிறைய நல்ல விஷயத்தை தான் நான் சொல்ல முடியும் தவிர இங்க கெட்ட விஷயத்த சொல்றதுக்கு வார்த்தைகள் இல்லை. இனிமேல் நிறைய கஷ்டத்தை பட்டிருப்பீங்க. தனுசு ராசியை பொறுத்தவரை அஷ்டம, அதாவது உங்களுக்கு 7.5 சனி காலங்கள் முடிஞ்சும் இன்னும் நிறைய நல்ல பலன் பார்க்க முடியாத கண்டிஷனுக்கு 1.5 வருஷமா இருந்தாங்க இவங்க. எதனாலனா இவங்களுடைய ராசி அதிபதியானவர் நல்லா பாருங்க, இவங்களுடைய ராசி அதிபதியானவர் ராகுவுடைய பிடியில இருந்ததுனால எல்லாமே ஒரு ஏமாற்றத்தை பார்த்தாங்க. ஒரு மன ரீதியாக ஒரு பாதிப்பு, மன ரீதியாக உடல் ரீதியாக திருமண ரீதியாக கணவன் மனைவி சம்பந்தம் விஷயமாக, காதல் சம்பந்தம் விஷயமாக ஒரு மனசுல உள்ள ஆசைகள் எல்லாமே ஒரு நிறைவேறாத ஒரு ஆசைக்கு தடுமாற்றத்தை கொடுக்கிறது. வருமானத்துல நிறைய ஒரு தடைகள் வர்றது, இது எல்லாமே ஒரு சில பேருக்கு நடந்துச்சு. தனுசு ராசி தனுசு லக்னம்களுக்குலாம் நான் சொன்ன விஷயம் எல்லாமே பாருங்க, கண்டிப்பா ஒரு பிரச்சனையை சந்திச்சிருப்பாங்க. குடும்ப ரீதியா குடும்பத்துல ஒரு சுகத்தன்மை இருந்திருக்காது, நிம்மதியான ஒரு சுகங்கள் இருந்திருக்காது. ஏன்னா அவங்களுடைய அதிபதி ராகுவுடைய பிடியில இருக்காரு. அப்ப சுகமே போய் கெடுது இல்லை. அப்போ ஒரு சரியான ஒரு அனுகூலத்தை கொடுத்திருக்க மாட்டார். குடும்ப ரீதியாக, திருமண ரீதியாக, கணவன் மனைவி எல்லாமே நான் என்னை பொறுத்தவரையும் பாருங்க சரியான ஒரு அனுகூலம் இதுக்கு முன்னாடி நடந்துடாது. அவர் பின்னோக்கி நகர்ந்து போனதுனால சொல்றேன். ஒரு நல்ல பலன் அங்க இல்லை. இனிமே நல்ல பலன் கிடைக்குமா? கண்டிப்பா 100க்கு 100% உண்டு. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை என்ன? ஒரு தைரியமான பாதை, ஒரு சிங்கமான பாதை, ஒரு சிறப்பான பாதையை நோக்கி பயணிக்க போறீங்க. தனுசு ராசி அன்பர்கள் விட்டதை எடுக்கக்கூடிய நேரம் எடுத்துக்கோங்க. தை மாசம் தை ஒண்ணு பிறக்குது, உங்க வாழ்க்கை மாறுதுங்க. தை ஒண்ணு பிறக்குது, உங்க வாழ்க்கை மாறுது. குரு பகவான் வக்ர நிவர்த்தியை உங்க ராசியை இனிமே பாக்குறாரு. 3 கிரகத்தை அப்படியே போக்கஸ் பண்றாரு. 3 கிரகத்தை பாக்குறாரு, உங்க வாழ்க்கை அங்க மாறுது. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரி, இனிமே நீங்க தான் வெற்றி. நீங்க வெற்றி இலக்கை நோக்கி பயணிக்க போறீங்க. எல்லாமே உங்களுக்கு வெற்றியா மாறுது. இந்த ராசி இந்த லக்னத்துல பிறந்தவங்களுக்குலாம் பாருங்க, இனிமே யோகம்தான். வருமானம் சரியா இல்லையா, வருமானமே தடையே இருக்காது. என்னைய பொறுத்த வரையும் தொழில்ல கிங்கா வருவாங்க பாருங்க. தொழில்ல நீங்க எதிரே பார்த்துருக்க மாட்டீங்க, மிகப்பெரிய ஒரு தொழில லாபத்தை பார்க்க போறீங்க. உங்களுக்கு என்னங்க இப்படி சொல்றீங்க? வரணும், லாபம் வரணும். ரெண்டாம் இடத்துல யாரு? சூரியபானு பாக்யாதிபதி உட்கார்ந்துருக்காரு. சூரியன் வருமானத்தை கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா? பாக்யாதிபதி கண்டிப்பா தனுசு ராசி கொடுத்தே ஆகணும். அப்ப தொழில் பண்றவங்க, தைரியமா பிசினஸ் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு கரெக்டா எடுங்க தொழிலை. இப்ப மூவ் பண்ணுங்க, கரெக்டா ஓடியாரும். தொழில நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. தொழில் ரீதியா புதுசா தொழில் பண்றவங்க நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. வேலை உத்தியோகத்துல இடமாற்றம், வேலையே பறி போனுச்சியா, எனக்கு வேலையே இல்லை, ஒரு வருஷமா அலைகிறேன், என்ன வேலையே கிடைக்கல, இன்னைக்கு வர சொல்றாங்க, நாளைக்கு வர சொல்றாங்க, ஆனா வேலை ஒதுக்கி போனா இங்க டிலே ஆகுது. அப்படிப்பட்ட டிலே பண்ற அனைவருக்குமே வேலை உத்தியோகம் இப்ப கிடைக்கும் பாருங்க. நீ எதிர்பார்த்தத விட சூப்பரான வேலை கிடைக்கும். ஏன்? குரு போகக்கூடிய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். அந்த பரணி அதிபதி யாரு? சுக்கிரபகவான் எங்க இருக்காரு? உங்க ராசிக்கு வந்துட்டாரு. அப்ப வேலையை அமைச்சு கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா? வேலைக்குள்ள அதிபதி உங்க ராசி மேல இருக்கிற வேலை கிடைக்குமா கிடைக்காதா? 100க்கு 100% வேலை கிடைக்கும். ஒரே வேலை பார்த்து ப்ரமோஷனே கிடைக்கல, இப்ப மூவ் பண்ணி இறங்கணும் ப்ரமோஷனுக்கு. சொல்லி வச்சு அடிக்கலாம் தனுசு ராசிகர்கள். ப்ரமோஷன் பயங்கரமா இருக்கும். எதிர்பார்த்த வேலையில உத்தியோகத்துல பயங்கரமா ப்ரமோஷன். வெளிநாடு வெளியூர்ல போய் வேலை பார்க்கறவங்க அனைவருக்கும் சொல்றேன், வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு வெற்றியை கொடுத்துருவாரு. நீங்க எதிரே பார்த்திருக்க மாட்டீங்க, நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு உண்டு.
அதே மாதிரி பாருங்க, நண்பர்கள் பழக்க வழக்கம் சில பிரச்சனை தடையா இருக்கிறதெல்லாம் சரியாயிரும். கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். இனிமே மனைவிக்கு உடல் பிரச்சனை இல்ல கணவருக்கு உடல் பிரச்சனை இருந்துச்சா ஆமாம்பாங்க. நண்பர்கள்ட்ட பிரச்சனை இருந்துச்சா ஆமாம்பாங்க. அந்த பிரச்சனைலாம் இனிமே இருக்காது. நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நிறைய உதவிகள் இப்ப கிடைக்க போகுது. கூட்டு தொழில் நல்லா இருக்க போது, நண்பர்கள் நல்லா இருக்க போது, வேலை உத்தியோகம் நல்லா எல்லாமே பாருங்க சிறப்பா அமைச்சு கொடுக்குறார். பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பெயர் உங்களுக்கு உண்டு. நீங்க வெற்றியை நோக்கி போங்க, உங்களுக்கு எல்லாமே வெற்றியா மாறுது. நண்பர்கள் பழக்க வழக்கம் மூலமா நிறைய ஒரு வெற்றிகள் இருக்கும். திருமண சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே ஒரு ஒரு சிறப்பான ஒரு அமைப்பை அமைச்சு கொடுத்துருவார். கூட்டு தொழில் சூப்பரா இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க குழந்தை பாக்கியம் எப்படி இருக்கும்? இப்ப நிறைய பேருக்கு கிடைச்சிரும். குழந்தைகள்ல நிறைய பேருக்கு தடைப்பட்டுச்சு பாருங்களேன், அவங்கெல்லாம் தடைப்படாது. இனிமேல் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும். எதனால? செவ்வாய் உங்க ராசியில இருக்காரு, கிடைக்கணும். அதே மாதிரி வீட்டுல, இடத்துல, பூமியில கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இருந்துச்சா ஆமாம்பாங்க, கேட்டு பாருங்க. ஒண்ணு பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல பிரச்சனை இருக்கும், இல்ல வீடு இடத்துல பூமியில பிரச்சனை இருக்கும், வீடு வாங்கணும் வீடு விற்கணும் ஒரு மன சஞ்சலத்துல இருந்திருப்பீங்க. இனிமே சஞ்சலம் இருக்காது. இடம் சம்பந்தமாக பூமி சம்பந்தமாக உள்ள பிரச்சனை சரியாகும். நீங்க இடம் வாங்குற யோகம், வீடு வாங்குற யோகம், பூமி வாங்குற யோகம் உங்களுக்கு சிறப்பாக அமைச்சு கொடுக்கிறார். அப்ப வாங்கலாமா? இப்ப தாராளமா நீங்க வாங்கலாம். நல்ல ஒரு வெற்றியை அமைச்சு கொடுவார். படிப்பு கல்வி மாணவ மாணவிகள் சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வின்னு தடை கிடையாது. நீ என்ன நினைக்கிற எல்லாமே படிக்கணுங்க. என்னை பொறுத்தவரையும் தனுசு ராசி கல்வினுமே தடை கிடையாதுங்க. குருபகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாருங்க. வெளிநாட்டுல படிக்கணும்னு சொல்றேன், சூப்பரா இருக்கும். இங்கே படிக்கணும்னு சொல்றேன், படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். கல்வி ஞான அறிவை அழகா கொடுப்பாரு. இப்ப இந்த நேரத்துல சொல்லி வச்சு நம்ம பயணிக்கலாம். படிப்பு கல்வி நல்லபடியா வரும். எதிர்பார்த்த மதிப்பெண்கள் நிறைய வாங்குவாங்க. உங்களுக்கு நல்லா பாருங்க, நல்லா எல்லாமே ஒரு முயற்சியை அமைச்சு கொடுத்துருவார். அதே மாதிரி உடல் சார்ந்த பிரச்சனை, மருத்துவ செலவுகள் இருக்காது. உடல் ரீதியா ஒரு பிரச்சனையா இருந்துக்கலாம் தனுசு ராசியில, இனிமே மருத்துவ செலவு இருக்காது. இனிமே மருத்துவ செலவு குறைஞ்சு நல்ல ஒரு மகத்துவமான நேரத்தை அமைச்சு கொடுக்கிறார். எங்கே போய் லோன் கேட்டாலும் சரி, கடன் உதவி கேட்டாலும் சரி, உடனே கடன் உதவி கிடைக்கும். போய் கடன் கேட்குறீங்க, லோன் சாங்ஷன் ஆகலை, இல்லை தடைப்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னா இப்ப கடன் உதவி உடனே கிடைக்கணும். உங்களுக்கு சிறப்பாக அமைச்சு கொடுக்குறாரு. கடன் உதவி கேட்டால் உடனே உங்களுக்கு அனுகூலமாக அமைஞ்சிரும் லோன் சம்பந்தமாக. அது தனியார் நிறுவனம் சரி, இல்லை கவர்மெண்ட் நிறுவனம் சரி, எல்லாமே பாருங்க கண்டிப்பாக கடன் உதவி உடனே கிடைக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். பொருளாதார வளர்ச்சி இனிமேல் உண்டு, நிறைய இருக்கும். பொன் பொருள் தங்கம் சேர்க்கை இது எல்லாமே அதிகமாக கிடைக்கும் இந்த நேரத்துல. ஆல்ரெடி நீங்க வாங்கியிருப்பீங்க, இனிமேல் சேர்க்கை உண்டு. வருமான சேமிப்பு அதிகமாக உண்டு. அரசியல்வாதி எதிர்பாராத ஒரு பதவி உண்டு. நீங்க எதிரே பார்த்துக்க மாட்டீங்க, எதிர்பாராத ஒரு பொறுப்பு உங்களுக்கு வந்துடும். அரசாங்க தொடர்பு, அரசியல் தொடர்பு நிறைய ஒரு அனுகூலம் கண்டிப்பா கிடைச்சிரும்.
அரசாங்க வேலை எல்லாத்துக்கும் ப்ரொமோஷன் கிடைக்கணும்னா ப்ரொமோஷன் உண்டு. பெருங்கொண்ட பண லாபம் வரணும் பணம்னா கண்டிப்பா அந்த லாபம் கிடைச்சிரும் உங்களுக்கு. பணம் சம்பந்தமா கொடுத்துருக்கீங்க, கொடுக்கல வாங்கணும்னா கண்டிப்பா வர்றதுக்கு அது நிறைய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ், கமிஷன் துறை, ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் எல்லாமே பாருங்க நிறைய ஒரு வெற்றியை அமைச்சு கொடுத்துருவாரு. நிறைய பேருக்கு உத்தியோகத்தில் உயர் பதவி, ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் எல்லாமே நிறைய அனுகூலம் கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவாரு. கமிஷன் ஏஜென்சி நிறைய பேர் இந்த பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்களாம் பாருங்க எதிர்பாராத ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா உண்டு. உங்களுக்கு வரக்கூடிய எதிர்காலங்கள் சிறப்பா இருக்கு. இப்ப நட்சத்திர பலன் பார்த்தோம். அதோட முதல் நட்சத்திரம் அதாவது மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு தைரியமான குணம் உள்ள நபர்கள் யாருன்னா அந்த மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான். ஏன்னா இவங்க அதிபதி யார்? குரு பகவான் வர்றாரு, அதாவது கேது பகவான் வர்றாரு. அப்ப எதுலையுமே பாருங்க தன்மானத்தை ஒரு மதிப்பு மரியாதை நிறைய பார்க்கக்கூடிய நபராக இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு பாருங்க தொழில் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா உண்டு. தொழில மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவம் எல்லாமே தேடி வரும். நிறைய பேருக்கு பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவம் உங்களுக்கு அனுகூலமா வரும். அதே மாதிரி உத்தியோகத்துல உயர் பதவி ப்ரமோஷன் கண்டிப்பா உண்டு. மாமனார் மாமியார் ஒரு சொந்த பந்தங்கள் எல்லாமே சிறப்பா இருக்கும். நிறைய பேர் பாருங்க கொஞ்சம் தனிமையை நீங்க ரொம்ப விரும்பக்கூடிய நபராக இருப்பீங்க. வெளிநாடு வெளியூர்ல வசிக்கக்கூடிய நபராக இருப்பீங்க. மருத்துவத்துறையில இருப்பீங்க. நிறைய பேர் அரசாங்க அரசியல் தொடர்புல நிறைய பயணிக்கக்கூடிய நபராக இருப்பீங்க. படிப்பு கல்வி பாருங்க நிறைய ஒரு முன்னேற்றத்தை சிறப்பாக அமைச்சு கொடுத்துருவார் நீ வரக்கூடிய எதிர்காலங்கள் மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பூர்வ நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு ஆசைகள் நிறைய இருக்கும். இவங்க கலை இசையை ரொம்ப விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. இவங்க எப்போதுமே பாருங்க எதிரி பகை போட்டி போராட்டம் தடைகள் இதெல்லாம் தாண்டி தான் வர முடியும். இந்த புராணத்துல பிறந்துட்டாவே எனக்கு எங்கேருந்தா எதிரி வருவான்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி ஒரு தடைகளை தாண்டி தான் வருவாங்க. இனிமே பாருங்க உங்களுடைய நட்சத்திர அதிபதி உங்களுடைய ராசிக்கு வர்றாரு. அப்புறம் எதுலையுமே பாருங்க உங்களுக்கு நினைக்கக்கூடிய காரியம் எல்லாமே சிறப்பாக இருக்கு. உத்தியோகத்துல உயர் பதவி சிறப்பா இருக்கும். வேலை உத்தியோகத்துல உள்ள மாற்றத்தை கொடுப்பார். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் கல்விகள் தடப்படாது. என்னை பொறுத்தவரை இந்த கம்ப்யூட்டர், ஷேர் மார்க்கெட்டிங், தகவல் தொடர்பு, எழுத்துத்துறை, கணிதத்துறை எல்லாம் பாருங்க சிறப்பாக இயங்கும். அதாவது இந்த புராணத்துல பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பாக அமைச்சு கொடுக்கிறார். அதே மாதிரி எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே உங்களுக்கு வெற்றிகள் நிறைய கிடைக்கும். அந்த புராணத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறார். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உத்திராணத்துல பிறந்தவங்க ஒரு தைரிய குணம் இருக்கும். இவங்க இதுலையுமே தன்மானத்தோட வாழக்கூடிய நபராக இருப்பாங்க. இவங்க எப்போதுமே பாருங்க சூரியனால ஒரு தலைமை பொறுப்பு, தன்மானத்தை விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. இனிமே பாருங்க வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உங்களுடைய முயற்சி எல்லாமே சிறப்பா இருக்கு. நிறைய பேருக்கு அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ற மாணவ மாணவிலாம் பாருங்க அரசாங்க வேலை கண்டிப்பாக உண்டு. தொழில் உத்தியோகத்துல உயர் பதவி கண்டிப்பாக கிடைச்சிடும். தொழில நல்ல லாபம் இருக்கும். தொழில் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு அனுகூலத்தை முடிஞ்சார். கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பா இருக்கும். பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் மூலமாக நிறைய வெற்றியை கொடுத்துருவாரு. அதே மாதிரி பாருங்க உங்களுக்கு அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயம், கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயம், திருமண பேச்சுகள் நிறைய பேர் பேசக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறார். இனி வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே வரக்கூடிய தை மாத பலன் தனுசு ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.